Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம இப்ப அடுத்து வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்பதாவது Divya Desam. வாங்க இந்த கோவிலை ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாளை சேவிச்சுட்டு இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இந்த கோவிலோட சிறப்புகள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாங்க உள்ள போகலாம். நடை திறப்புன்னு பார்க்கும்போது காலை ஏழு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாளை நாங்கள் சேவித்தோம். ஒரு அற்புதமான ஒரு சேவை இன்னைக்கு. இன்னைக்கு அயோத்தியில் ராமருக்கு அங்கே வந்து கும்பாபிஷேகம்ன்றதால இன்னைக்கு இந்த இடத்துல இந்த கோவிலில் இங்கே இருக்கக்கூடிய கஜேந்திர வரதராஜ பெருமாளுக்கு வந்து இப்போ திருமஞ்சனம் ஆரம்பிக்க போகிறா. அதற்கு முன்னாடி நாங்கள் பெருமாளை சேவித்தோம். பெருமாள் வந்து பார்க்கும்போது உடம்புலாம் அப்படி செலுத்து போச்சு. இந்த கோவிலுடைய நான் ஆல்ரெடி நான் நடைத்திறப்பு சொல்லியிருப்பேன். இங்கே முதல்ல இந்த கோவிலோட சன்னதியை சொல்லிடுறேன். இங்கே உள்ள நீங்கள் வரும்போது இங்கே வந்து ஸ்ரீ கஜேந்திர வரதராஜ பெருமாளாக இங்கே நமக்கு வந்து அருள் பாவிக்கிறார் பெருமாள். அடுத்து இங்கே பெருமாள் சன்னதிக்கு விட்டு நீங்கள் வெளியே வந்தார் அப்படின்னா இங்கே நரசிம்மர் சன்னதி இருக்குது. அப்புறம் ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. ஆஞ்சநேயர் இங்கே தவம் இருந்திருக்காரு. அதை வந்து ஹிஸ்டரியை நான் சொல்கிறேன். ஸோ ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. அப்புறம் அவருடைய விஷ்ணு சேனர் அவருடைய சன்னதியுமே இங்கே இருக்குது. இங்கே வந்து இங்கே தாயாராக நமக்கு வந்து இங்கே அருள் பாவிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரமாமணி தாயாராக நமக்கு இங்கே அருள் பாவிக்கிறாங்க. பார்க்க பார்க்க அப்படி ஒரு அழகு. இன்றைக்கி வந்து சொல்கிறேன் இல்லையா, இன்றைக்கி வந்து இந்த அற்புதமான ஒரு நாள் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து அலங்காரம் எல்லாமே அவ்வளோ சூப்பராக அற்புதமாக இருந்தது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது ஒன்பதாவது Divya Desam. ஸோ இப்போ இந்த கோவிலுடைய சிறப்புகள் என்ன, இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு என்னன்றதை இப்போ பார்க்கலாம்.
கபிஸ்தலம் இச்சேத்திரத்துல திருமழிசையாழ்வார் ஒரே ஒரு பாடலை பெருமாளுக்கு பாடியிருக்கார். இது ஐந்து கிருஷ்ண சேத்திரத்துல இது ஒரு கிருஷ்ண சேத்திரம். கபிஸ்தலம், கவித்தலம் தமிழ்ல சொல்வோம்.
கபிஸ்தலம்னு வடமொழியில சொல்வோம். கவித்தலம்னா கவி, கவினா யாரு? புலவர்கள் தானே. இந்த புலவர்கள் ஒன்று கூடி பெருமாளை போற்றின ஸ்தலம் கவித்தலம். சரியா? கபிஸ்தலம் அப்படின்னா கபீனா குரங்கு. வாரணனாக ஆஞ்சநேயர் பெருமாள் இங்கு வந்து தபஸ் புரிந்து கஜேந்திர மோட்சத்தை பார்க்க வேண்டும் ஆசைப்படுகிறார். என்ன ஒரு ஆசை பாருங்க அவருக்கு. அதாவது கஜேந்திர மோட்சம் நடந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா சோனாப்பூர், பீகார்ல இருக்கிறது. அங்க நடந்த அந்த கஜேந்திர மோட்சத்தை இந்த இடத்துல ஆஞ்சநேயர் நான் அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தவம் இருக்கார். அப்படி தவம் இருந்த அந்த ஆஞ்சநேயருக்கு பெருமாள் கருட வாகனத்துல எழுந்தருளி கஜேந்திர வரதனாகவே கபிஸ்தலத்துல காட்சி கொடுக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இடம் நம்ம இன்னைக்கு கஜேந்திர வரதன பெருமாளை நம்ம செவிக்க வந்திருக்கோம். இங்கு இருக்கக்கூடிய கஜேந்திர பெருமாளை நம்ம செவிச்சோம் அப்படின்னா யம பயம் வராது, பாவங்கள் அண்டாது. இங்கு மூலமூர்த்தியாக ஆதி மூலம் கஜேந்திர வரத பெருமாள் சயனம் புஜக சயனம். இங்கு கிழக்கு நோக்கி திருமுக மண்டலம். இங்க தாயார் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரமாமணி தாயாராகவும் புஷ்பவல்லி தாயாராகவும் நமக்கு அருள் பாவிக்கிறார் தாயார். நான் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவிலும் மனசு நிம்மதியா எந்த வித டென்ஷனும் இல்லாம சூப்பரா நான் தரிசனம் பண்ணி வந்துட்டு இருக்கேன். அதுக்கு வந்து நான் அகல் டிராவல்ஸ்க்கு தான் நான் thanks சொல்லணும். என்னதான் நம்ம ஒரு பக்கம் பேமெண்ட் கொடுத்தா கூட எல்லோரும் வந்து இது போல நிதானமா கோவிலுக்கு போற இடத்துல சில இடத்துல கூட்டம் இருக்கும், கொஞ்சம் டிலே ஆகலாம் அப்படின்னும் போது நம்மளை நச்சரிச்சு வாங்க வாங்க போதும் டைம் ஆச்சு அப்படின்னு நம்மளை ஃபோர்ஸ் பண்ணல. பொறுமையா இருந்து நமக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் கோவிலும் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மனசு நிம்மதியா இருக்கு. ஸோ நீங்களும் இது போல வந்து கும்பகோணம் வந்தீங்கன்னா இது போல டிராவல்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அகல் டிராவல்ஸோடைய நம்பர் இப்போ டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கோம், கொடுக்குறேன். தேவைப்பட்டதுன்னா அவங்கள கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நிம்மதியா கும்பகோணத்தில் இருக்க கோவிலை சுத்தி பாருங்க. சரிங்களா?
இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறையும் இந்த கோவிலுடைய சிறப்புகளும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோவிலுடைய நடைத்திறப்புன்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ப்ளீஸ் என்னை சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. இங்கே இன்றைக்கி வந்து அற்புதமான ஒரு நாளில் இன்றைக்கி நாங்கள் இந்த எல்லா திவ்யதேசங்களும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே கடவுள் மட்டும்தான். நான்ற அகம்பாவம் அழிந்து இன்றைக்கி நம்ம இங்கே நடக்கிறதுக்கு காரணமே இருக்கிறது பெருமாள் அப்படின்னு நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா இந்த தலகணம் இருக்காது. அது இன்னமும் இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுச்சு. எல்லோரும் ராமருடைய அருள் பெற்று இன்னைக்கு அயோத்தியில் ராமருக்கு கும்பாபிஷேகம் நடந்து அற்புதமாக இன்னைக்கு வந்து வைபவம் நடந்து முடிய போகுது. ஜெய் ஸ்ரீராம். அடுத்த விழாவில் பார்க்கலாம். See you. Bye bye.